அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய கடன் வாங்கிட்டோம். வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியல. வாங்கின கடனையே திருப்பி கட்ட முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கோம். பொருளாதார ரீதியாக ஃபினான்ஷியலாக ரொம்ப பின்தங்கிய நிலைமையில் இருக்கோம். கையில் காசு பணம் இல்லை. வாங்கின கடனை எப்படி கட்ட போகிறோன்னு தெரியாமல் பயத்தில் இருக்கோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு, ஒரு பரிசுன்னே இந்த துவாவை சொல்லலாம். அவர்கள் மட்டும் அல்லாமல் நம்ம வீட்டில் பரக்கத்தில்லை, வியாபாரத்தில் பரக்கத்தில்லை அப்படின்னா அவர்களும் இந்த துவாவை ஓதலாம். அதே மாதிரி சராசரி நிலைமையில் எந்த கடனும் இல்லை, அதே மாதிரி பிற்காலங்களில் வரக்கூடிய நாட்களையும் எந்த ஒரு கடனும் வந்துடக்கூடாது, வாழ்வில் பெரிய பரக்கத்து ஏற்படணும், வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படணும் அப்படின்னா அவர்களும் இந்த துவாவை ஓதலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த கேட்டகரியில் வர எல்லா அடியார்களுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த சிறந்த துவா இந்த துவானே சொல்லலாம். இந்த ஒரு துவாவை மட்டும் கிடைக்கிற சமயங்களில் முழு யக்கீனோட நம்பிக்கையோட தொடர்ச்சியாக ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக மாற்றத்தை பார்ப்பீங்க. அல்லாஹ் யார் மூலமாவோ ஏதாவது ஒரு வழியில் நம்முடைய கடன்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த அந்த துவாவை ஹதீஸோட முழுமையான தொடர்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திர்மிதி ஷரீஃபில் பதிவாகிற சஹீஹான ஹதீஸ் ஹஜ்ரத் அபூ வாயில் ரஹ்மத்துல்லா அறிவிக்கிறாங்க. ஒரு சமயத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹுடைய சபைக்கு ஒரு அடிமை ஒருத்தர் வர்றாரு. அலி ரலியல்லாஹ் கிட்ட பேசுகிறாரு. நான் இன்ன மனிதர்கிட்ட அடிமையாக இருக்கிறேன், அந்த என்னுடைய எஜமானருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொகையை பணத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னா அவர் என்னை அடிமை தலையிலிருந்து விடுதலை பண்ணிடுவார். ஆனால் அவ்வளவு பணம் என்கிட்ட கிடையாது, அதனால் என்னுடைய விடுதலைக்காக கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு அலி ரலியல்லாஹ் கிட்ட வந்து நிற்கிறாங்க. அப்போ ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, எப்பா எதுக்கும் கவலைப்படாத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருத்தர் இந்த ஒரு துவாவை தொடர்ச்சியாக ஓதுறாரோ அந்த அடியாருக்கு சூர் மலை அளவுக்கு கடன்கள் இருந்தாலும் அல்லாஹ் அந்த கடன்களை நிறைவேற்றி கொடுக்குறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறத நான் கேட்டிருக்கேன். அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக். ஆமீன். அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக். ஆமீன். இந்த துவாவுக்கான பொருள் பார்த்தோம்னா, யா அல்லாஹ், எனக்கு உனது ஹலாலான ரிஸ்கை கொடுத்து ஹராமை விட்டும் காப்பாயாக. ஆமீன். இன்னும் என்னை உனது அருட்பெரும் கிருபையினால் உன் அல்லாதவர்களை விட்டும் தேவையற்றவனாக ஆக்குவாயாக. ஆமீன்.
அல்ஹம்துலில்லா. ஆக வாழக்கூடிய நாட்களில் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் வல்ல அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. வஃபாத்தாகும் நேரத்தில் கடனின்றி வஃபாத்தாகும் அருட்பெரும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.